வானை முட்டும் இமயமலை சிகரங்கள், உடலை உறைய வைக்கும் குளிர். இங்கே கிழக்கு லடாக்கில் உலகமே வியக்கும் வண்ணம் இந்தியா ஒரு புதிய வரலாற்றை படைத்துள்ளது. உலகின் மிக உயரமான விமானப்படைத்தளம் நியோமா இப்போது முழுமையாக தயாராகிவிட்டது. சீன எல்லையிலிருந்து வெறும் 50 கிலோமீட்டர் தொலைவில் தான் நியோமா அமைந்துள்ளது. இது இந்தியாவின் வடக்கு எல்லைக்கு ஒரு இரும்பு கவசமாக காத்து நிற்கிறது. இங்கிருந்து நமது ரஃபேல் மற்றும் சுகோய் போர் விமானங்கள் நிமிடங்களில் எதிரிகளின் தலைக்கு மேல் பறக்க முடியும். 1962இல் இது ஒரு சிறிய ஓடுதளமாக மட்டுமே இருந்தது. பல பத்தாண்டுகால அமைதிக்குப் பிறகு 2020 கல்வான் மோதல்தான் நியோமாவின் தலைவிதியையே மாற்றியது. இந்தியாவின் பெருமைமிகு எல்லைச்சாலைகள் அமைப்பு கடுமையான காலநிலையை எதிர்த்து போராடி இந்த அற்புதத்தை நிகழ்த்தியுள்ளது. இன்று 3 கிலோமீட்டர் நீளமுள்ள பிரம்மாண்டமான ஓடுதளம் இங்கு கம்பீரமாக நிற்கிறது. விமானங்கள் மட்டுமல்ல, பீரங்கிகளையும் வீரர்களையும் கொண்டு வரக்கூடிய C-17 Globemaster போன்ற பெரிய விமானங்களும் இனி இங்கு தரையிறங்கலாம். கூடவே எந்த தாக்குதலையும் சமாளிக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் உள்ளன. பாங்காங் ஏரிக்கு அருகில் அமைந்துள்ள இந்த விமானத்தளம் இந்தியாவின் வான்வழி சக்திக்கு புதிய பலத்தை சேர்க்கிறது. நியோமா என்பது ஒரு விமானத்தளம் மட்டுமல்ல, உலகின் உச்சியில் எந்த சவாலையும் சந்திக்க நாங்கள் தயார் என்று இந்தியா விடுக்கும் ஓங்கி ஒலிக்கும் அறிவிப்பு இது.